ஹாய் ஹாய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம velankanni கலைஞர் பூங்காக்கு வந்திருக்கோம்.
மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள என்னென்ன இருக்கு எப்படின்னு நம்ம கொஞ்சம் சுற்றி பார்க்கலாமா?
வந்திருக்கோம்,
வாங்க காய்ஸ்.
பார்க்கலாமா?
ம்
அப்படியே பின்னாடியே வராதீங்க.
இங்க ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம என்ன ஏதுன்னு கேட்கலாமா நம்ம velankanni யை பத்தி? ம், வாங்க guys. Hi bro. Hi bro, நம்ம velankanni யை பத்தி ஏதாவது ஒரு சில ரிவ்யூ சொல்லுங்க.
நமக்கே சொல்ல தெரியாது. நான் பே நான் பேச மாட்டேன்.
உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க ப்ரோ. பேச மாட்டீங்களா? பேசாம எப்படி ப்ரோ?
எங்க ஊருக்கு வந்து எங்க ஊரை பத்தி எங்களுக்கு வருத்தமா இருக்கு ப்ரோ.
தெரியாது ப்ரோ அதெல்லாம்.
சும்மா சொல்லுங்க, beach ஐ பத்தி சொல்லுங்க.
நீ சொல்றாரு, நீ சொல்றாரு.
velankanni பிடிச்சிருக்கா?
சரி ப்ரோ.
beach பிடிச்சிருக்கா?
சரி ப்ரோ.
church பிடிச்சிருக்கா? உங்க பேர் மட்டும் சொல்லுங்க.
கோகுல்.
சூப்பர்.
Welcome.
வாங்க, இங்க நடக்க போற ஃபன்னியான விஷயங்களை ஸ்கிப் பண்ணாம வருங்க.
இதுதான் வந்து நம்ம வந்து நம்மளோட
பாருங்க, இதுல முன்னாடி தண்ணி இருக்கும். இப்ப பாருங்க எப்படி ஆத்துல தண்ணி வச்சு பண்ண மாதிரி தண்ணி எல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டாங்க. வாங்க அப்படியே போவோம். ஆமா, அடிக்கிற வெயிலுக்கு நீர் யானை வந்து நீர் குடிச்சிட்டு போயிட்டு
கடையிலேயே இல்லையா அந்த மாதிரி போயிட்டு
பக்கத்துல அவ்வளவு தண்ணி இருக்கு. அது உள்ள இருக்கிற இதுல ஒரு தண்ணி கூட இல்ல. இந்த பால் park ஐ பத்தி கேட்கலாமா? உங்க என்ன என்னடா படிக்கிறீங்க? என்ன ஊர்ல? இந்த ஊர் தானா? எங்க இருக்கு வீடு? ஆ, உள்ள போகணுமா?
உள்ள போகணும். இருக்கிற இடத்துலன்றாங்க பாருங்க.
ஓ, இருக்கிற இடத்துலயா? இல்லாத இடத்துல இடம் இருக்கு, இருக்கிற இடத்துல தான் இருக்கும். டெய்லி வருவீங்களா இங்க விளையாட? ம், என்ன படிக்கிறீங்க
Fifth standard.
நீங்க? ஏன்டா ஓடுறீங்க? உட்காந்துருக்காங்க இவங்கெல்லாம் செட் ஆவாங்கன்னு தெரியலையே. வாங்க கம்மிங் கம்மிங். நமக்குள்ளே தொடர்ந்து வீடியோஸ் பண்ணாம பாருங்க ப்ரோ. இந்த ஊர் தானே? எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு. இல்ல, எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு ப்ரோ உங்களை. ப்ரோ தெற்கூர் தானே ப்ரோ?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நம்மளும் அந்த சைடு தான் ப்ரோ. கொடுங்க ப்ரோ வீடியோ. கலைஞர் பூங்கா. இந்த பார்த்து இதை பாக்குறீங்க பாருங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் கிறிஸ்மஸ்க்குலாம் இந்த இடம் சூப்பரா இருக்கும். கிறிஸ்மஸ் அன்னைக்கெல்லாம் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. கிறிஸ்மஸ் நியூ இயர்னு இந்த இடத்துல டான்ஸ் எல்லா ப்ரோக்ராமும் நடக்கும். ஓகேவா? இந்த இடம் நைட்ல பாத்தீங்கன்னா முன்னாடி இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னா அந்த இடத்துல தண்ணி இருக்கும். அப்படியே வாட்டர் வாட்டர் மோட்டர் இருக்குல்ல, ரிட்டர்ன் மோட்டர், அது அப்படியே தண்ணி நல்லா ஜம்ப் பண்ணி விடும். சூப்பரா இருக்கும் பார்க்க. இப்ப பாருங்க காஞ்சி போய் நல்லா இல்லை, இடமே நல்லா இல்லாத மாதிரி தான் இருக்கு. இப்ப திருவிழா வந்துட்டு என்ன சரி பண்ணுவாங்களா என்னன்னு கூட தெரியல.
சம்மர் மறுல உள்ள வெயிலோட இப்ப ஜாஸ்தி இருக்குப்பா. ஐயோ, என்ன வெயில், என்ன வெயிலியா.
இதா?
ம்
ஆமா, இது பேரு என்ன வீடு இது?
இது வந்து
பெருவெயிலா வந்து பெருவெயில்.
ஆமாங்க ஆமாங்க ஆமா. சில மாசம் தான் வெயில் பல்ல இழிச்சிட்டு காட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓ
இப்ப இழி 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 இழின்னு இழிக்குதுய்யா.
ஓ அப்படியா?
இங்க பாருங்க, ஒரே சொட்டிங்கா இருக்கு. எனி டைம் கரிச்சிப்பு நம்ம வந்து ஏசி ட்ரெஸ் தான் போட்டுட்டு வரணும் போல, அந்த லெவலுக்கு இருக்கு.
இருங்க இருங்க ஜூம் பண்ணுங்க. ம் அந்த சொல்லிட்டு
இந்த நாக்கெல்லாம் வறண்டு போயிடுதுயா.
அது ரெண்டு பாட்டில் ஜூஸ் குடிச்சா என்ன நல்லா இருக்குமா?
குடிச்சா இந்த டைம்ல நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா நல்லா ஜில்லுன்னு.
ஸ்ட்ராங்காடா நீங்க எதை சொல்றீங்க? அதுக்கு நீங்க அப்படியே போயிருக்கணும், அப்படியே வடக்க போயிருக்கணும்.
இல்லைங்க, இந்த இங்க இங்க இப்படி போனா எப்படி இருக்குங்க? ரெண்டு பாட்டில் உள்ள விட்டோம்னா கொஞ்சம் ஜில்லாப்பா இருக்கும், மக்கள்கிட்ட கொஞ்சம் பேசலாம் வாய்ப்பு இருக்கும்.
வாய்ப்பு இல்ல ராஜா, அதுக்கு அதுக்கெல்லாம் இங்க வாய்ப்பு இல்ல. நீங்க அதுக்கு என்ன பண்ணிருக்கணும், நீங்க வீடியோ கட்டுக்க கூடாது, வண்டி எடுத்து நேரா போயிருக்கணும் வாஞ்சிருக்கு.
என்னங்க நம்ம சேனல் நடத்துறோம், நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு ஒரு சில வியூ வேணாக்கா அது நம்மளுக்கு முக்கியம் தானையா இந்த டைம்ல.
பாடிக்கு ஸ்ட்ரென்த் ஃபர்ஸ்ட்டுங்க, வீடியோ நெக்ஸ்ட்
ஸ்ட்ரென்த்து தான் ஏன், ஸ்ட்ரென்த்துக்காக தான். இப்ப நாலு
ஸ்ட்ரென்த் தான் போய் ஸ்ட்ரென்த் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ வரலாம்ல.
நாலு பேரை பார்க்கணும், நாலு நல்லது கெட்டது செய்யணும்னாக்கா நம்மளும் சில மருந்துகள் சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஜூஸ் கடைக்கு தான் போயிட்டு இருக்கோம். அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. velankanni அடி உச்சி உச்சி மண்டையில இறங்குன வெயிலு, உச்சி மண்டையில இறங்க நிக்க முடியல நிக்க முடியல. பாருங்க, நீங்க யார் ஸ்பான்சர்னு பாத்தீங்கன்னா ungal Mani தான். அவங்க எங்க ஆளை காணுமா? எங்கங்க அவங்க? வாங்க அப்படியே போவோம், கட் பண்ணிக்கோங்க.